வெக்கக்கேடு, இதெல்லாம் வெக்கக்கேடு. ஒரு முதலமைச்சர் சட்டமன்றத்துக்குள்ள பொய் சொல்லிட்டு இருக்கிறார். எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? என்னன்னு பொய் சொல்றாரு? எங்களுக்கு தமிழ்நாட்டுல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த எங்களுக்கு அதிகாரம் இல்லை. எவ்வளோ பெரிய பொய்யப்பா, அப்பா, எவ்வளோ பெரிய பொய் அது. யார்கிட்டயா பொய்ய சொல்றீங்க? அந்த காலம் வேற, இந்த காலம் வேற. அந்த காலத்துல இந்த சோசியல் மீடியா, Twitter, Facebook, Insta எல்லாம் கிடையாது. இப்ப எங்க பிள்ளைங்க, தம்பிங்க, தங்கைங்களா டப்பு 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 டப்புன்னு எடுத்து காட்டுதுங்க. என்ன காட்டுதுங்க? ஏயா கேக்குறாங்க, கேள்வி கேக்குறாங்க. ஸ்டாலின் அவர்களே, முதலமைச்சர் அவர்களே, தெலுங்கானாவில ரேவந்த் ரெட்டி முதலமைச்சர் அவர் எடுத்துட்டார் சாதிவாரி கணக்கெடுப்பு, உங்களால ஏன் எடுக்க முடியல? ரேவந்த் ரெட்டி அதே சட்டத்தின் கீழ் Indian Statistical Act two thousand eight, அந்த சட்டத்தின் கீழ் நாடாளுமன்றத்திலே இரண்டாயிரத்தி எட்டுல நிறைவேற்றப்பட்ட சட்டம் அது. அந்த சட்டத்தின் கீழ் தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அங்கே தெலுங்கானாவில ரெண்டே மாதத்துல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சு அங்கே மாநிலத்தில் இடஒதுக்கீடை உயர்த்தி பின்தங்கிய சமூகங்களுக்கு நலத்திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கின்றார். பக்கத்துல கர்நாடகாவில் சித்தராமையா முதலமைச்சர் அவர்கள் பத்து ஆண்டுகளில் இரண்டாவது முறையாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி கொண்டிருக்கின்றார். இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. ஒடிசாவில அங்கே அந்த ஆட்சியில நவீன் பட்நாயக் முந்தைய முதலமைச்சர் அவர்கள் அங்கே தொடங்கினார் சாதிவாரி கணக்கெடுப்பு. பீகாரிலே முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சிட்டார். ஆக இவ்வளோ மாநிலங்கள்ல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டு இருக்கிறாங்க, நடத்தி முடிச்சிட்டாங்க. ஆனா நம்ம முதலமைச்சருக்கு மட்டும்தான் எங்களுக்கு அதிகாரம் இல்லைங்கோ, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்கோ, ஏன்னா நாங்க தமிழ்நாடு இந்தியாவில் இல்லைங்கோ, ஜப்பான்ல இருக்குங்கோ. அப்படியா? ஏயா சின்ன புள்ள, பள்ளிக்கூடம் படிக்கிற புள்ளை கூட தெரியும் ஐயா, தெலுங்கானாவில சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாங்கன்னா தமிழ்நாட்டுக்கும் அதே சட்டம் பொருந்தும், தமிழ்நாட்டும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சிடலாம், அது ஒரு பெரிய மேட்டர் கிடையாது. இது கூட தெரியாதா முதலமைச்சருக்கு? ஏன் முதலமைச்சர் சுத்தி இருக்கிறவங்க அந்த நாலஞ்சு வியாபாரிகள் இருக்கிறாங்களே, நான் அவங்க அமைச்சர்கள் பேச மாட்டேன், வியாபாரிகள் வியாபாரம் தான் பண்ணிட்டு இருக்காங்க, நிர்வாகம் எல்லாம் பண்ணல. நீங்க ஒன்னா ஒழுங்கா நிர்வாகம் பண்ணிருந்தீங்கன்னா நீங்க உங்களுடன் ஸ்டாலின் முகாம்ல நடத்த தேவையில்லையே, உங்க வேலையை நீங்க செஞ்சிருக்கணும். இல்ல ரேஷன் கடை அட்டை வேணும்னா நீங்க விண்ணப்பிக்கலாமா? இப்போ என்ன ஒரு நாலு மாசத்துல கிழிக்க போறீங்களா? நீங்க நாலு மாசத்துல வீட்டுக்கு போக போறீங்க, நீங்க முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இப்ப நீங்க விண்ணப்பித்து நீங்க கொடுக்க போறீங்களா?